நாம் தமிழர் கட்சியின் பொருளாளர் ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள்.
இந்த வீரஞ்செறிந்த திருச்சி மண்ணிலே மருது மருது பாண்டியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த மேடையில் நான் பேசுறதே ரொம்ப பெருமையா கருதுறேன். ஏனென்றால் கடந்த அறுபது ஆண்டு கால திராவிட கட்சிகள் பொதுக்கூட்ட மேடைகளை மோசமான சொற்களை பயன்படுத்துகின்ற, அர்த்தமில்லாத சொற்களை பயன்படுத்துகின்ற மேடையாக மாற்றியிருக்கின்ற சூழ்நிலையில் செந்தமிழன் Seeman அவர்கள் தலைமையிலே அவருடைய உரைகளை பரப்புகின்ற இந்த கூட்டங்கள் வரலாற்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற பாட வகுப்புகளாக இருப்பதை நினைத்து அப்படிப்பட்ட மேடையிலே பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் பெருமிதம் அடைகின்றேன். எனக்கு முன்னால் பேசிய தம்பி ஜெயசீலன் மருது பாண்டியர்கள் வரலாற்றை மிக விரிவாக உங்களுக்கு எடுத்துச் சொன்னார். அதன் சுருக்கத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதையே மீண்டும் பேசுகிறேன் நீங்கள் நினைக்கலாம். மீண்டும் மீண்டும் சொன்னால்தான் நம்முடைய மக்களின் மனதிலே இது பதிகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவகங்கை கோட்டையிலே வெள்ளையர்கள் முத்து வடுகநாத தேவரை வீழ்த்திய பிறகு வேலுநாச்சியாரும் மருது சகோதரர்களும் காட்டுக்குள்ளே அடைக்கலம் புகுந்து ஹைதர் அலி உதவியோடு அந்த காட்டிலே மருது சகோதரர்கள் எப்படி நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் வன்னி காட்டிலே தமிழீழ மண்ணிலே மக்களை புரட்சி படையாக மாற்றினாரோ, எப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே செந்தமிழன் Seeman அவர்கள் இந்த அரசியல் புரட்சிக்கு வீரர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றாரோ கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக, அப்படித்தான் அன்றைக்கு மருது சகோதரர்கள் காட்டிலே வசித்துக் கொண்டு மக்களை திரட்டி மிகப்பெரிய படை என்று திரட்டி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு வெள்ளை வெள்ளை ராணுவத்தை வீழ்த்தி ஆட்சியை திரும்பவும் கைப்பற்றினார்கள். அதே போல தமிழ்நாட்டிலும் இந்த அறுபது ஆண்டு திராவிட ஆட்சியை செந்தமிழன் Seeman அவர்கள் தலைமையிலே இங்கே உருவாகி இருக்கின்ற இந்த மக்கள் ஜனநாயக புரட்சி படை என்கின்ற Naam Tamilar கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றும். இது உறுதி, உறுதி, உறுதி. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.